உத்தரப்பிரதேசம் உட்பட 5 மாநில தேர்தல்களில் நாளை வாக்கு எண்ணிக்கை நடைபெறவுள்ளது. இதுகுறித்து உத்தரப்பிரதேசத்தின் லக்னோ நகரிலிருந்து நமது செய்தியாளர் மதியழகன் அளித்த கூடுதல் தகவல்களை பார்க்கலாம்.
உத்தரப்பிரதேச மாநில சட்டசபை தேர்தலில் பதிவான வாக்கு எண்ணிக்கை நாளை நடைபெறுகிறது. காலை 8 மணிக்கு இந்த வாக்கு எண்ணிக்கையானது தொடங்க இருக்கிறது. மொத்தம் இருக்கக்கூடிய 403 தொகுதிகளுக்கான தேர்தல் முடிவுகள் நாளையே அறிவிக்கப்பட இருக்கின்றன. இதற்காக மொத்தம், அதாவது வாக்கு எண்ணிக்கைக்காக உத்தரப்பிரதேசத்தில் மொத்தம் 75 வாக்கு எண்ணிக்கை மையங்கள் அமைக்கப்பட்டிருக்கின்றன. தலைநகர் லக்னோவை பொறுத்தவரைக்கும் இங்கு 9 சட்டப்பேரவை இடங்கள் இருக்கின்றன. இந்த 9 சட்டப்பேரவை இடங்களையும் அம்பேத்கர் மத்திய பல்கலைக்கழகத்தில் அமைக்கப்பட்டிருக்கக்கூடிய வாக்கு எண்ணிக்கை மையத்திலேயே எண்ணப்படுகின்றன. காலை 9 மணி முதல் முன்னணி நிலவரங்கள் தெரிய வரும் என எதிர்பார்க்கப்படுகிறது. மதியம் சுமார் 12 மணி முதல் 1 மணி அளவில் முழுமையான, அதாவது யார் வெற்றி பெற போகிறார்கள் என்பது குறித்து தெரிய வரும் எனவும் எதிர்பார்க்கப்படுகிறது. உத்தரப்பிரதேசத்தை பொறுத்தவரைக்கும் இந்த முறை மும்முனை போட்டி நிலவுகிறது. ஆளும் கட்சியாக இருக்கக்கூடிய சமாஜ்வாடி இந்த முறை காங்கிரஸ் கட்சியுடன் கூட்டணியில் இருக்கிறது. அதே போல பாரதிய ஜனதா இந்த முறை தனித்து களம் கண்டிருக்கிறது. முன்னாள் ஆளும் கட்சியான பகுஜன் சமாஜை பொறுத்த வரைக்குமே அவர்களும் இந்த முறை தனியாக அனைத்து தொகுதிகளிலும் தனியாக போட்டியிட்டு இருக்கிறார்கள். இதற்கு அதாவது மொத்தம் இருக்கக்கூடிய 403 தொகுதிகளில் பெரும்பான்மை நிரூபிக்க ஒரு கட்சிக்கு தனி பெரும்பான்மையுடன் ஆட்சி அமைப்பதற்கு 202 இடங்கள் தேவை. நாளை யார் இந்த எண்ணை பெற்று ஆட்சி அமைக்கப் போகிறார்கள் என்பது நாளை தெரிய வரும். News 7 தமிழ் செய்திகளுக்காக ஒளிப்பதிவாளர் ரமகாந்த் பாரிக்குடன் உத்தரப்பிரதேச மாநில தலைநகர் லக்னோவிலிருந்து மதியழகன்.